வணக்கம். இன்று மகர ஈற்று புணர்ச்சி பற்றி வீடியோ பார்க்கலாம். இதற்கு முன்பு உங்களுக்கு புணர்ச்சிகளினுடைய வகைகள், உயிரீற்று புணர்ச்சி பற்றி ஒரு வீடியோ வழங்கியிருக்கிறேன். இப்போ நம்ம மகர ஈற்று புணர்ச்சி எவ்வாறு புணருது அப்படிங்கிறத பற்றி ஒரு சில உதாரணங்களோட பார்க்கலாம். இப்போ மகர ஈற்று புணர்ச்சி என்பது நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழியின் இறுதி எழுத்து மகரமாக, அதாவது நிலைமொழியின் இறுதி எழுத்து மகரமாக வந்து வருமொழியோடு புணருதல் மகர ஈற்று புணர்ச்சின்னு சொல்லுவோம். அதாவது நிலைமொழியின் இறுதி எழுத்து மகரமாக இருந்து வருமொழியோடு புணருதலை தான் நம்ம மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நிலைமொழியின் இறுதி எழுத்து இதில் ம இம் மரம் கூட்டல் அடி. அப்போ இந்த மரமும் அடியும் புணரும் பொழுது இந்த மகரம் கெட்டு போகுது. இது கெடுதல் விகாரம். அப்போ உடம்படுமை தோன்றுது. இவ்வு என்ற உடம்படுமை தோன்றுகிறது. இவ்வு என்ற உடம்படுமை தோன்றுகிறது. எப்படி? மர கூட்டல் இவ்வு கூட்டல் அடி. அப்போ இந்த நிலைமொழியின் இறுதி எழுத்தான மகரம் கெட்டு இவ்வு என்ற உடம்படுமை தோன்றி உங்களுக்கு மரவடி என்று சேர்த்து எழுத போகிறோம் நம்ம. இப்போ மர கூட்டல் இவ்வு கூட்டல் அடி, இப்படி தான் நம்ம மரவடி அப்படி என்று சேர்த்து எழுத வேண்டும். அதற்கடுத்து மரம், இதில் இருக்கக்கூடிய மகரம், இந்த இறுதி எழுத்து மகரமாக இருக்கு இல்லைங்களா? இது இப்போ வருமொழி வல்லினமாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு வல்லின எழுத்துக்கள் தெரியும். இந்த 6 எழுத்துக்கள் க ச ட த ப ர, இந்த 6 தான் உங்களுக்கு வல்லின எழுத்துக்கள். இந்த வல்லின எழுத்துக்களோடு புணரும் பொழுது வல்லொற்று மிகுந்து வரும். என்ன வரும்? வல்லொற்று மிகுந்து வரும். அதற்கு ஒரு உதாரணம் தான் மரக்கால். ம ர இ கா இல். இந்த மகரம் கெட்டு வல்லொற்று மிகுந்து மரக்கால் என்று சேர்த்து எழுதப்பட்டுள்ளது. அதற்கடுத்து மரம் கூட்டல் பலகை. அதே போல் இந்த மகரம் சொல்லினுடைய, அதாவது நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தான மகரம் கெட்டு பலகை, அதாவது வல்லினம், வருமொழியில் முதல் எழுத்து என்ன இருக்குது? பா இருக்குது. இதுவும் வல்லினம். அப்போ இந்த வல்லினத்தோட வல்லற்று எது? இப்பு. அப்போ இதை சேர்த்து எழுதும்போது மரப்பலகை என்று நாம் சேர்த்து எழுத வேண்டும். அதற்கடுத்து நிலைமொழியின் மகர ஈற்று எழுத்தோடு வருமொழியில் வல்லினம் சேருதுன்னு வச்சுங்களேன், அந்த வல்லினத்துக்கு இனமான எழுத்தும் சேர்ந்து வரும். அதற்கு உதாரணம் பாருங்கள். இப்போ கா, அதற்கு இனமான எழுத்து ஙா. காவுக்கு இனமான எழுத்து என்னது? ஙா. அப்போ இங்கே பாருங்கள், இந்த மகரம் கெட்டு வ ரு இங் கா ல இம், இந்த இடத்துல இங்கு வந்துருச்சு இல்லைங்களா?
வருங்காலம். அதுபோல் பெருமை, இந்த மை கெட்டு செல்வம். செல்வத்துக்கு சேவுக்கு இனமான எழுத்து என்னது? சேவுக்கு இனமான எழுத்து ஞே. அப்போ இந்த இடத்துல வந்து இஞ்சி வந்திருக்கு. அப்போ சே இல் வ இம் அப்படிங்கிறத இந்த மகரம் கெட்டதால் பெருஞ்செல்வம் அப்படின்னு நம்ம சேர்த்து எழுதுகிறோம். அதுபோல் பெருமை கூட்டல் கடல். அப்போ இந்த மை கெட்டு உங்களுக்கு காவுக்கு இனமான எழுத்து இங்கு வந்திருக்கு. பெ ரு இங் க ட இல் பெருங்கடல். இதுபோல் நம்ம சேர்த்து எழுதும்பொழுது நமக்கு பிழை வராமல் இருக்கும். அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்? இதை வந்து இதுவுமே கருமை கூட்டல் கடல்னா கருங்கடல்னு எழுதலாம். செம்மை கூட்டல் கடல்னா செங்கடல்னு எழுதலாம். அப்போ மகர ஈற்று சொல்லோடு வருமொழி வந்து சேரும் பொழுது இவ்வு என்ற உடம்படுமையும் வரும். வல்லின எழுத்துக்களோடு, அதாவது மகர ஈற்று சொல் வல்லின எழுத்துக்களோடு சேரும் பொழுது வல்லொற்று மிகுந்து வருங்கிறதுக்கு இது உதாரணம். அதோட வல்லின எழுத்துக்களுக்கு இனமான எழுத்துக்களும் வரும் என்பதற்கு இதெல்லாம் இந்த வருங்காலம், பெருஞ்செல்வம், பெருங்கடல் என்பது இதெல்லாம் உங்களுக்கு உதாரணம். இதுபோல் நீங்கள் நிறைய பயிற்சிகள் வந்து உங்களுக்கு பாடத்தில் இருக்குது. அதை செய்து பார்த்து நீங்கள் பயிற்சி எடுக்கும் பொழுது உங்களுக்கு எழுத்துப்பிழை வராமல் இருக்கும். நன்றி.